வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகம் மற்றும் இந்தியாவில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அமலுக்கு வரவிருக்கும் மூன்று மற்றும் நான்கு முக்கிய அறிவிப்பு. முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் யூபிஐ பரிவர்த்தனைக்கான புதிய விதிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ நிறுவனம் அதிரடி அறிவிப்பை அறிவித்துள்ளது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா U P I one two three pay மூலம் பரிவர்த்தனை செய்யும் மொத்த வரம்பு பத்தாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் முன்பு இந்த வரம்பு ஐயாயிரம் மட்டுமே. சேவை கட்டண விதிகள். U P I one two three pay வழியாக பரிவர்த்தனை செய்ய சேவை கட்டணம் எதுவுமே வசூலிக்க கூடாது. மூன்றாவது அறிவிப்பு, ஐவிஆர் பயன்படுத்தி பணம் பரிவர்த்தனை மேற்கொள்ளலாம். இணைய சேவை இல்லாமல் அம்ச தொலைபேசி வழியாக பணம் பரிமாற்றம் செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்று முதல் பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதை செய்யாவிட்டால் பான் கார்டு முற்றிலும் முடக்கப்படும். இதன் இதனால் எந்தவித நிதி பரிவர்த்தனைகளும் மேற்கொள்ள முடியாது. இது பார்த்தீங்கன்னா யூபிஐக்கு வந்திருக்குது. இரண்டாவது அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆவின் பால் நிறுவனம் போட்ட ஒரு முக்கிய அறிவிப்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இணைய வழி மூலம் பணம் செலுத்தும் நபர்களுக்கு மட்டுமே ஆவின் பால் மற்றும் பால் பொருட்கள் வழங்கப்படும் என்று ஆவின் நிறுவனம் அதனுடைய முக்கிய அறிவிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி இருக்காங்கன்னு சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறும் நபர்களுக்கு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி இருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மீட்பு தொகை சரிபார்ப்பிற்கு என கொள்ளலாம். ஓய்வூதியர்கள் தங்களின் வருடாந்திர நேர்காணலை இச்செயலி மூலம் செய்யலாம். மேலும் பென்ஷன் ஸ்லிப், பென்ஷன் பென்ஷன் சம்பந்தமான ஆகியவற்றை பதிவிறக்கம் செய்யலாம். மேலும் களஞ்சியம் கைபேசி செயலியை கூகுள் பிளே ஸ்டோர் மூலம் பதிவிறக்கம் செய்து இச்செயலி சம்பந்தமான சந்தேகங்களை அறிய சம்பள கணக்கு அலுவலகம் சென்னை ஜீரோ ஒன்னை தொடர்பு கொள்ளலாம். இப்பொருள் தொடர்பான சுற்றறிக்கை ஏற்கனவே அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஒரு செயலி பார்த்தீங்கன்னா அறி அது அறிமுகச்சிருக்கான்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெல்லை எக்ஸ்பிரஸிற்கான நேரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசும் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்காக வழங்கப்படும் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாயும் ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் பார்த்தீங்கன்னா வர வைக்கப்படலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு மட்டுமே வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய அறிவிப்புகள் ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.